வணக்கம். நரம்பு இரத்த அடைப்பு. இந்த நரம்பு இரத்த அடைப்பு நமக்கு என்னென்னா, இதயத்தை அதில் இருக்கக்கூடிய இரத்த குழாய் சுருங்கி இருக்குன்னு பொருள். இதய துடிப்பு இதனால் மாறுபடும் தானே. மெதுவாக பேசுவாங்க, கை வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், அதிகமான வியர்வை இருக்கும். இதெல்லாம் அதனுடைய நம்முடைய அந்த நரம்பு அடைப்பினால் வரக்கூடிய விளைவுகள். இதுக்கு காரணம் குருதி, ரத்தம் வந்து தடிமனாக இருக்கும், திக்கா. அதை நீர்மைப்படுத்தணும், தின்னாக்கணும். இதுக்கு நம்ம ஒரு நுண்ணழுத்த வர்ம பிராண யோகா இருக்குது. இடது கை எடுத்துக்கிட்டோம், சுண்டு விரல், இடது கையோட சுண்டு விரல் அப்படி நேர்கோடு போடுறோம். இந்த உள்ளங்கை பகுதியில் ஒரு மடிப்பு இருக்குது. அந்த மடிப்பு கீழே ஒரு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய புள்ளி வந்து இதய புள்ளி. இன்னும் ஒரு விரல கீழே வந்துச்சோன்னா இது வந்து மண்ணீரல் புள்ளி. இந்த இதய புள்ளியும் மண்ணீரல் புள்ளியும் நம்ம சேர்த்து நுண்ணழுத்த வர்ம பிராண யோகா செய்ய போகிறோம். பாருங்கள், செய்கிறோம் பாருங்கள். இங்கே வச்சுக்கிட்டு கீழே அழுத்திட்டே வரோம் பாருங்கள். ஒன், நல்லா இந்த ஆள்காட்டு விரலில் டூ, த்ரீ, அப்படி ஒரு இருபத்தி ஏழு முறை செய்யணும். இடது கையில் மட்டும்தான் செய்யணும், வலது கையில் இல்லை. இந்த நுண்ணழுத்த பிராண யோகாவை செஞ்சுட்டே வந்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு முறை, ஒரு நிமிடம் ஓய்வு, இருபத்தி ஏழு முறை மீண்டும் மீண்டும் ஒரு முறை ஓய்வு, மீண்டும் ஒரு இருபத்தி ஏழு முறை, காலை ஒரு முறை, மாலை ஒரு மூன்று ரவுண்டு. இது நம்ம தொடர்ந்து செய்யணுங்க. அதோட உணவு கொஞ்சம் முக்கியங்க. என்ன உணவுன்னா, வெங்காயம் ஒன்று, ரெண்டு பல்லு பூண்டு வெறுமனே மென்று சாப்பிடலாம் காலையில். தினமும் காலை இதை எடுத்துக்கணும். அதோட நம்முடைய தண்ணீர் குடிக்கிற இல்லைங்க, தண்ணி நீர் அருந்துறோம்ல, அது அந்த செம்பு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு அது தொடர்ந்து குடிச்சிட்டு வரணுங்க. இது மூன்றுமே நுண்ணழுத்த சிகிச்சை, வெங்காயம், பூண்டு, அதுக்கடுத்து செம்பு பாத்திரத்தில் தண்ணீர், மூன்றுமே தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மிடையே இருக்கின்ற அந்த இருதய அடைப்பு, நரம்பு இரத்த அடைப்பு வந்து விடுபடும், நீர் ரத்தம் வந்து நீர்மைப்படும், அதிலிருந்து விடுபடலாம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் கண் ரவிவர்மன்.